ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. காரே கருணை ராமானுஜா, இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை என்று அனுபவித்தவர் திருவரங்கத்து அமுதனார். அப்படி இருக்க சிற்றறிவு உள்ள அடியேன் தவத்தோன் ராமானுஜனை பற்றி அவருடைய திரு அவதார நாளான இன்று இந்த பகிர்வை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள துணிந்ததன் காரணம் ராமபிரான் சேவையில் அணில் கொண்ட ஊற்றத்தினை போலத்தான். கலியுகம் பிறந்து வேத மதங்கள் நிலைகுனிந்து தவித்த சமயம் எம்பெருமான் சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீள் கடலுள் என்றும் புணையாம், மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு என்னும் ஆதிசேஷனையும் தன் திவ்ய ஆயுதங்களையும் ஸ்ரீபெரும்புதூரிலே அவதரிக்க ஆணையிட்டான். இன்றைக்கு சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன் கிபி 1017ஆம் ஆண்டு பிங்கள வருடம் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் சுக்லபக்ஷ பஞ்சமி திதியன்று ஸ்ரீபெரும்புதூர் என்னும் புண்ணிய க்ஷேத்திரத்தில் ஸ்ரீ ஆசூரி கேசவ சோமயாஜிக்கும் பெரிய திருமலை நம்பியின் சகோதரியான பூமிதேவிக்கும் திருமகனாக இப்பூவுலகில் லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னக என்கிறபடி இளைய பெருமாள் அவதரித்து இளையாழ்வார் என்ற திருநாமம் இடப்பட்டார். அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கையாழி எனும் படையொடு நாந்தகமும் படர் தண்டும் ஒன் சார்ங்க வில்லும் புடையார்புரி சங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கென்று இடையே ராமானுச முனியாயின இந்நிலத்தே என்று திருவரங்கத்தமுதனார் ஸ்ரீ ராமானுஜர அவதார ரகசியத்தை வெளியிட்டு அருளியுள்ளார். இந்த நிலவுலகில் 120 ஆண்டுகள் வாழ்ந்து தம் அரும் செயல்களால் அனைவரையும் உய்வித்தவர் சுவாமி ராமானுஜர். பெறுதற்கரிய இப்பெருஞ்செல்வத்தை எந்தன் மாநிதி என்று கொண்டாடினார் அமுதனார். வேதாந்தியாக மட்டும் வாழ்ந்திடாமல் கோயில் நிர்வாகம், சமுதாய சீர்திருத்த பணிகள் என்று உலகம் உய்ய பல்வேறு நெறிகளை காட்டி தானும் வாழ்ந்து காட்டிய ஒரு அற்புதன். உடையவர் என்றும் எம்பெருமானார் என்றும் இன்னும் பல பெருமைகளுடன் கொண்டாடப்படும் அவரது செயல்களும் வாழ்வின் நெறிமுறைகளும் சொல்லுக்கும் சிந்தைக்கும் அப்பாற்பட்ட ஒன்றாகும். எம்பெருமான் பல அவதாரங்கள் எடுத்தான். அவனுடைய திருக்கல்யாண குணங்களிலே மேலோங்கி தலை சிறந்ததாக கொண்டாடப்படுவது அவனது சீலகுணம். அறப்பெரியவன் மிக தாழ்ந்தவர்களுடன் ஒரு நீராய் புரையற கலந்து பரிமாறும் தன்மை. ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து வாத மாமகன் மற்கடம் விலங்கு மற்றதோர் சாதியென்று ஒழிந்திலை உகந்து காதலாதரம் கடலினும் பெருகச் செய்தகவு என்றபடியிருந்தது சக்கரவர்த்தி ஸ்ரீராமனின் சீலகுணம். வேத வாய்மொழி அந்தணனுக்காகவும் பாண்டவர்க்காகவும் தூது நடந்தும் தேரோட்டியும் என்று பலவிதமாக தன்னை ஏவலனாய் தாழவிட்டுக் கொண்டான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. இவர்களது சீலகுணம் தன்னை அண்டியவர்களிடத்தில் காட்டியது. தன்னை அண்டியவர் அண்டாதவர் என வித்தியாசமின்றி அண்ட சராசரத்தையும் தன் திருவடிகளால் வருடி கொடுத்த உலகளந்தான் வெளிப்படுத்திய சீலகுணமே உத்தமமானது. ஓரான் வழியாக திருமந்திர உபதேசத்தை உபதேசித்த முந்தைய ஆச்சாரியர்களின் சீலகுணத்தையும் கொள்ளை கொள்வதாயிருக்கிறது நமது ராமானுஜரின் சீலகுணம். தனக்கு அழியமாறியாகிலும் பிறர் உய்ய வேண்டும் என்கிற உத்தமமான கருணை பெருகி வழியும் திருவுள்ளத்தோடு ஆசை உடையோருக்கெல்லாம் கூறிடும் ஆரியர்கள் என்று தானும் உபதேசித்து மற்றவர்க்கும் உரைத்த கருணை என்னும் கார்முகில் உடையவருடைய சீல குணமானது மிக உயர்ந்தது. வேண்டியவர் வேண்டாதவர் என்ற வித்தியாசமின்றி கூரத்தாழ்வான், முதலியாண்டான் துவக்கமாக யாதவ பிரகாசர், யக்ஞமூர்த்தி, உறங்காவில்லி தனுர்தாசர், தும்பையூர் கொண்டி என்ற தயிர்காரி, ஊமைச் சிறுவன், தொண்டனூர் சமணர்கள் என ஜாதி பேதமின்றி அனைவருக்கும் மோட்சத்தை காட்டி அருளிய நம் ராமானுஜரின் சீலகுணமே அதி உத்தமமானது. வாமன அவதார எம்பெருமான் சுபாவமே இவருக்கும் சுபாவமாய் இருந்தது. வாமனன் சீலன் ராமானுஜன் இந்த மண்மிசையே உரைத்தான். வாமன அவதாரம் பண்ணின சர்வேஸ்வரனோடு ஒத்த சீலத்தை உடைய எம்பெருமானார் என்று கொண்டாடுகிறார் அமுதனார். உபகாரம் செய்த அனுமனுக்கு பெருமாள் தன்னையே கொடுத்து அருளினார். தரம் பாராதே உபகாரம் ஒன்றும் செய்யாதவர்களுக்கும் தம்மை கொடுத்த நம் ராமானுஜரின் செயலை என்னவென்று சொல்வது? எம்பெருமானின் முக்கியமான 6 திருக்கல்யாண குணங்கள்: வாத்சல்யம், சுவாமித்வம், சௌசீல்யம், சௌலபியம், ஞானம், பக்தி. இதை பிள்ளை லோகாச்சாரியார் தனது முமுட்சுப்படியில் அருளி செய்கிறார். குற்றம் கண்டு வெறுவாமைக்கு வாத்சல்யம், காரியம் செய்யும் என்று துணிகைக்கு சுவாமித்துவம், சுவாமித்துவம் கண்டு அகலாமைக்கு சௌசீல்யம், கண்டு பற்றுகைக்கு சௌலபியம், விரோதியை போக்கி தன்னை கொடுக்கைக்கு ஞானபக்தி சக்திகள் என்று. சௌலபியத்திற்கு எல்லை நிலம் அர்ச்சாவதாரம். பரவியூக விபவ நிலைகள் போலன்றி எம்பெருமானின் கல்யாண குணங்களை ஆழ்வார்கள் அர்ச்சா திருமேனியில் அனுபவித்தார்கள். எம்பெருமான் தனது 6வது நிலையாக ஆச்சாரியன் என்று அவதரித்ததாலே அர்ச்சாவதாரத்தை காட்டிலும் ஆச்சாரியன் நம்மிடையே கலந்து பழகும் சுவாவத்தாலே அனைத்து கல்யாண குணங்களும் நாம் நேரே கண்டு அனுபவித்து இன்புறும்படி உள்ளது. அப்படியிருக்க சௌலபியத்திற்கு எல்லை நிலம் ஆச்சாரிய அவதாரம் எனலாம்படி உள்ளது. இதை நம் ஜெகதாச்சாரியன் ராமானுஜர் பக்கலிலும் நாம் காணலாம். சூழ்கொண்ட மேகத்தில் மின்னல் கீற்றுகள் பளிச்சிடும். எம்பெருமானது ராமகிருஷ்ண அவதாரங்களில் மனிதனாய் பிறந்தாலும் பகவானது தெய்வீக செயல்கள் மின்னல் கீற்றுகள் போல் பளிச்சிடும். அதுபோன்றதே நம் ராமானுசர் வாழ்வில் நாம் காணும் பல செயல்களும். ஒரு சமயம் தம் அடியார்களுக்கு தாகவிடாய் தீர்த்த தும்பையூர் கொண்டி என்னும் இடைச்சி தான் அளித்த தயிர் பாலுக்கு தனக்கு பணம் தேவையில்லை என்றும் தனக்கு மோட்சம் பிரசாதித்து அருள வேண்டும் என்று உடையவரை பிரார்த்தித்து நின்றாள்.
அது திருவேங்கடமுடையானால் தான் முடியும் என்று உடையவர் கூற, அதற்கு அவள் தேவரீர் ஒரு ஓலை எழுதித் தர வேண்டும் என்று வேண்டி நின்றாள். யாருக்கு ஓலை? திருவேங்கடமுடையானுக்கு. உமக்கும் உமது சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் உபய விபூதி ஐஸ்வர்யத்தை தந்தோம் என்று திருவரங்க திருமுற்றத்திலே நம்பெருமாள் அருளியிருக்க, உடையவரும் உகந்து திருவேங்கடவனுக்கு ஒரு ஓலை தர, அவளும் திருமலை ஏறி எம்பெருமானிடம் அதை விண்ணப்பிக்க திருநாடு பிரசாதிக்க பெற்றாள். திருநாடு பிரசாதிக்க பெற்றாள் என்றால் இந்த அழியும் உடலை நீத்து எம்பெருமான் திருவடி கைங்கரியம் கிடைக்கப் பெற்றாள் என்று அர்த்தம். இப்புவியில் சிறிய மலைக்காட்டில் வழி தேடி அலைந்த ராமானுஜர் மோட்சத்திற்கு வழிகாட்டி அருளிய அற்புதம்தான் என்னே என்று வியந்து பேசுகிறார் ராமானுஜ அதிமானுஷஸ்தவத்தை அருளிய திருமழிசை அண்ணாவப்பங்கார் சுவாமி. ராமானுஜர் யாதவ பிரகாசரின் சீடராய் இருந்த காலத்தில் ராமானுஜரின் அர்த்த விசேஷிதங்களை ஏற்காத யாதவ பிரகாசர் ராமானுஜரை கொல்ல நினைத்தார். அது அறிந்த கோவிந்தர் ராமானுஜரை எச்சரித்து பயண வழியில் அவரை தப்பிக்கச் செய்தார். விந்தியமலை காடுகளில் ராமானுஜர் வழி அறியாது தடுமாறி அலைந்தார். தேவப்பெருமாளின் திருவருளால் மீண்டும் காஞ்சிக்கு வந்து தீர்த்த கைங்கரியம் செய்தார் என்பது நம்மில் அனைவரும் அறிந்த ஒரு விஷயமே. தேவப்பெருமாள் அருளால் காஞ்சிக்கு வந்தார் ராமானுஜர் என்று பார்த்தோம். யாதவ பிரகாசரும் காஞ்சி திரும்பி வந்து ராமானுஜர் அங்கே இருப்பதை கண்டார். அந்த சமயத்தில் காஞ்சி மன்னனின் மகளை ஒரு பிரம்ம ரக்ஷஸ் பிடித்து ஆட்டியது. அதை விரட்ட யாதவ பிரகாசரை அழைக்க பிரம்மரக்ஷஸ் யாதவ பிரகாசரிடம், உமது சீடர்களில் நித்தியசூரி அம்சம் கொண்ட ராமானுஜர் கட்டளையிட்டால் நான் விலகிச் செல்கிறேன் என்று கூறியதாம். இது ராமானுஜரின் பெருமையை உலகிற்கு காட்டியது. ஒரு பிரம்மரக்ஷசை தன் அருளினால் விரட்ட முடிந்த ராமானுஜர் ஒரு சோழ அரசனுக்காக திருவரங்கம் விடுத்து மேல்கோட்டை சென்று பல வருடங்கள் தங்கியிருந்தார். சாதாரணமாக பார்க்கும் நம் போன்றவர்களுக்கு இது ஒரு முரண்பட்ட விஷயமாக தோன்றும். சாதாரண மனிதர்கள் போல் தோன்றும் இந்த மகா புருஷர்களின் செயல்கள் மின்னல் கீற்று போல் அவ்வப்போது பளிச்சிடுகிறது. சிந்தனைக்கும் அப்பாற்பட்டது. இருந்த இடத்தில் இருந்தே ராவணனை முடிக்கவல்ல வல்லமை பெற்ற ஸ்ரீராமன் காட்டுக்கு சென்றார். பிராட்டியை பிரிந்து மனம் கலங்கி பிராட்டியை தேடி அலைந்தார். இதெல்லாம் எதற்காக? பல ரகசியங்கள் அடங்கியது எம்பெருமானின் அவதாரம். எதற்காக காட்டில் அலைந்து திரிந்தார்? அசுரர்களாலும் துஷ்டர்களாலும் துன்புற்ற ரிஷிகளின் துன்பத்தை துடைக்க, ஜடாயு மோட்சம், சபரி ஆச்சாரிய பக்தி ஏற்பு, விபீஷண பட்டாபிஷேகம் போன்ற பலவற்றுக்காக. நம் உடையவர் ஒரு சோழ மன்னனுக்கு பயந்து மேல்கோட்டை சென்றார் என்பதும் இது போன்றுதான்.
அந்த காலகட்டத்தில் நடந்தது என்ன? திருநாராயணனை கண்டெடுத்து அவருக்கு ஒரு கோயில் நிர்மாணம் செய்யப்பட்டது. இன்று நாம் மேல்கோட்டை என்று சொல்லும் திருநாராயணபுரமே அது. கருணை பெருக அவ்வூர் மக்களுக்காக தொண்டனூரில் ஒரு பெரிய ஏரியை நிர்மாணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. இன்றளவும் அது செயல்பாட்டில் உள்ளது. பல சமணர்களை வென்று ஸ்ரீ வைஷ்ணவ கொள்கைகளை ஸ்தாபித்தது. தான் சென்ற இடமெல்லாம் திருமால் நெறி வளர்த்தது போன்ற பல ஆச்சரிய செயல்களுக்காக என்பது அவரது சூழ்கொண்ட திவ்ய குண மேகத்திரல் இருந்து வெளிப்படும் மின்னல் கீற்றாகும். சாதாரண மனிதனைப் போல் தன் காவி உடையையும் மாற்றிக்கொண்டு வெள்ளாடை உடுத்து தன்னுடைய ரூபத்தை மறைத்துக்கொண்டு திருவரங்கத்தை விட்டு வெளியேறிய உடையவர் தன்னுடைய நிஜ ரூபமான ஆதிசேஷ ரூபத்தை ஒரு திரைக்கு பின்னால் மறைத்துக்கொண்டு தன் 1000 நாவுகளால் 1000 சமணர்களின் வினாக்களுக்கு விடையளித்து அவர்களை ஆட்கொண்ட செயலான இந்த பளிச்சிடும் மின்னல் கண்களையும் மனதையும் பிரமிக்க வைக்கிறது. அற்புதன் ராமானுஜன் திருவடிகளே சரணம். ஜாதி மத பேதமின்றி ஆசையுடையோர்க்கெல்லாம் கூறுமீன் ஆரியர்கள் என்று பேசி வரம்பறுத்த உடையவர் மாறனேரி நம்பிக்கு பெரிய நம்பி சரம கைங்கரியம் செய்த பொழுது ஏன் என்று கேட்டது எதனால்? புதிராக தோன்றும். குலத்தால் உயர்ந்த பெரிய நம்பி குலத்தால் தாழ்ந்த மாறனேரி நம்பிக்கு பிரமமேத சம்ஸ்காரங்கள், அதாவது உயிர் பிரிந்த பின் செய்யும் இறுதி சடங்கு என்கிறோமே அது, அதை செய்த பொழுது பலர் அதிருப்தி அடைந்தனர். அவர்கள் எண்ணம் தெளியும் வண்ணம் பெரிய நம்பி வாயிலாகவே அதை அவர்களுக்கு தெளிய வைத்தார் உடையவர். பெரிய நம்பி உடையவர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது தன்னுடைய ஆச்சாரியரான ஆளவந்தாரது நோவினை பிரசாதமாக தன் திருமேனியில் ஏற்றுக்கொண்ட மாறனேரி நம்பி பக்ஷி ஜடாயு இனத்தை விட தாழ்ந்தவர் அல்லவே. பக்ஷியான ஜடாயுவுக்கு சரம கைங்கரியம், அதாவது இறுதி சடங்கு செய்த பெருமாள் ஸ்ரீராமரை விட அடியேன் ஒன்றும் பெரியவன் அல்லன் என்ற அற்புதமான சத்திய வாக்கு பெரிய நம்பிகளை எம்பெருமானார் கேட்டதால் தானே வெளிப்பட்டது. தான் நரகம் சென்றாலும் பரவாயில்லை என்று ஆச்சாரியரான திருக்கோட்டியூர் நம்பியின் கட்டளையை மீறி ஆசையுடைய உத்தமர்க்கெல்லாம் திருமந்திரத்தை உபதேசித்த வள்ளல். இந்த விஷயம் சொல்லப்படும் பொழுது ஏதோ ராமானுஜர் குருவின் கட்டளையை மீறி கோவில் மதில் உச்சியில் நின்று கொண்டு அனைவரையும் அழைத்து திருமந்திரத்தை உரைத்தார் என்பது போலெல்லாம் சொல்லப்படுகிறது இந்த காலகட்டத்தில். எந்த ஒரு செய்திக்கும் கீவேர்டு என்று சொல்வோமே, அதுபோல் இங்கு இருக்கும் இந்த கீவேர்டு, அதாவது முக்கியமான அர்த்தம், ஆசையுடைய உத்தமர்க்கெல்லாம் என்பதாகும். ஒரு விஷயத்தை பற்றி நாம் கேள்விப்படும் பொழுதோ அறியும் பொழுதோ அதன் சரியான அர்த்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அவரது ஸ்ரீபாஷ்யத்தையும் வேதாந்த சங்கிரகத்தையும் சிரசின் மேல் தாங்கி கொண்டாடி காஷ்மீரத்தில் சாரதா பீடத்தில் தேவி சரஸ்வதி அருளுடன் ஸ்ரீபாஷ்யக்காரர் என்று விருதளித்து பெருமைப்படுத்தப்பட்டவர் நம் சுவாமி ராமானுஜர். வேதாந்தி ஒருவர் வாதத்திற்கு வர 18 நாட்கள் வாதப்போர் செய்து மனம் தளர்ந்து பின் தேவப்பெருமாள் அருளால் அந்த வேதாந்தியை வென்றார். எனில் பளிச்சிடும் மின்னல் போல் காட்டுவது என்ன? ஒரு அம்பில் வீழ்த்தக்கூடிய ராவணனுடன் நாள் கணக்கில் ஏன் போரிட்டான் ஸ்ரீராமன்? இவையெல்லாம் ஆழ்ந்து படித்து அறிந்து கொள்ள வேண்டிய அர்த்த விசேஷங்கள். மனம் திருந்தி சரணாகதி செய்ய வாய்ப்பு கொடுத்தும் ராவணன் ஏற்காததால் மாண்டொழிந்தான். 18ஆம் நாள் வந்த உடையவரின் திருமுக பிரகாசம் கொள்ளை கொள்ள வாதமின்றியே வேதாந்தி உடையவர் திருவடி தொழுது அருளாள பெருமாள் எம்பெருமானார் ஆனார். பக்தி உள்ளவர்களுக்குத்தான் மாதவன் மோட்சம் கொடுப்பான். எம்பெருமானாரோ மோட்சத்திற்கு விலையாக தன் கிருபையை கொடுத்து வானமளிக்கிறார். பிராட்டியும் பெருமாளுமான இருவர் சேர்ந்து அடியவர்களுக்கு மோட்சம் கொடுக்கின்றனர். ஆளவந்த கற்பகத்தருவான எம்பெருமானார் ஒருவரே தம்மை எய்தினார்க்கு நைதலில்லாமலே அத்தானம் கொடுக்கிறார். அதனால் உத்தாரக ஆச்சாரியர் ஆகிறார். ஒரு பங்குனி உத்திரத்தன்று ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் பிராட்டி சேர்த்தியில் அவர் செய்த சரணாகதி கத்தியமே இதற்கு சான்று. கூரத்தாழ்வான் திருவடிகளில் விழுந்து சரணமடைந்த ஒரு புறாவுக்கு அதன் முன்ஜென்ம வினையறிந்து ஆழ்வான் மூலம் விடுதலை அளித்த உடையவர் கூரத்தாழ்வான் சோழ ராஜாவினால் பட்ட துன்பத்தை அறியாதவர் போல் தவித்தார். உமக்கும் உம்மை சார்ந்தவர்க்கும் மோட்சமளித்தோம் என்று பெரிய பெருமாள் உடையவருக்கு வாக்களித்தும் கூரத்தாழ்வானுக்கு பெரிய பெருமாள் உம் சம்பந்தம் பெற்றவருக்கும் மோட்சம் என்று அறிவித்த பொழுது தனக்கு ஆழ்வான் சம்பந்தத்தினால் மோட்சம் நிச்சயம் என்று ஆனந்த கூத்தாடினார். இப்படி பல பல ஆச்சரியமான செயல்கள் அவருடைய தெய்வீக தன்மையை நமக்கு மின்னல் கீற்று போல் பளிச்சிட்டு காட்டுகின்றன. அவருடைய தெய்வீக தன்மையை நமக்கு மின்னல் கீற்று போல் பளிச்சிட்டு காட்டி கொடுக்கின்றன. இந்த அபூர்வ ஆச்சரியமான அற்புத செயல்களில் மயங்கி பல மகனீயர்கள் இதை நமக்கு காட்டிக் கொடுத்துள்ளனர். இன்புற்ற சீலத்து ராமானுஜா என்றும் இவ்விடத்தும் இன்புற்ற நோய் உடல்தோறும் பிறந்து இறந்து எண்ணறிய துன்புற்று வீணும் சொல்லுவது ஒன்றுண்டு உன் தொண்டர்கட்கே அன்புற்றிருக்கும்படி என்னை ஆக்கி அங்கு ஆட்படுத்தே என்ற அமுதனாரின் வாக்கின்படி பிறப்பதும் இறப்பதும் என எண்ணற்ற துன்பங்களை அடைந்து ஒழிந்தாலும் எல்லா இடத்திலும் எக்காலத்திலும் தேவரீருடைய அடியவர்களுக்கே அன்புடையவனாய் இருக்கும்படி செய்து அடியவனை அந்த அடியவர்கள் திறத்திலே அடிமையாகும்படி திருத்தி அருள வேண்டும் என்று நாமும் பிரார்த்திப்போம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி.